நம்மளே இன்னைக்கு புயல்னு கூட பார்க்காம மீன் பிடிக்க வந்திருக்கோம். பார்க்கலாம் வாங்க. மொதல் வலை தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகுது. எவ்வளோ மீன் உழுதுன்னு பார்ப்போம். மொதல் வலை போட்டாச்சு. எவ்வளோ மீன் இருக்குது? ஓ நண்பர்களே, பார்த்தீங்களா துள்ளி குதிக்குது நண்பர்களே.
வாடா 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 வாடா
அந்த அளவுக்கு மீன். வலை நிறைய மீன் இருக்கு நண்பர்களே. இடிக்குது பாருங்க. வலையே தாங்கலை, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
எப்பா வலைய இழக்க முடியலடா.
வலை இழுக்க முடியாத அளவுக்கு மீன் நண்பர்களே. அங்கே பாருங்க.
ஓ பையா, ஐயோ
ஊ நண்பர்களே, சரியான மீன் பாருங்க பாருங்க.
கடவுளே,
தூக்குவானா? தூக்குடா. 10 கிலோ மீன் நண்பர்களே. இங்க பாருங்க. அட்டா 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 அட்டா, மழை சரியான வேட்டை பாருங்க.
ஃபுல் மீன் பாருங்க.
மீன் இருந்தா அதுதான் மீன். ஆ நல்லா ஓரம் போட்டே ஒட்டியே இடிக்குதே. மறுபடியுமா? தூக்கு தூக்கு தூக்கு. அதே குரூப்பு மறுபடியும்
பாருங்க, திரும்பவும் ஃபுல்லா மீன் விழுந்துட்டே இருக்கு பாருங்க.
பாருங்க. ரெண்டாவது வலைக்கு நண்பர்களே. மீனுன்னா மீன் தான். கொட்டுறா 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 மீனுங்க. பாருங்க, குறைஞ்சபட்சம் அது 5 கிலோ மீன். ஒரு வலைக்கு 5 கிலோ மீன் நண்பர்களே. நண்பர்களே பாருங்க, இந்த பையன் தொல்லை தாங்க முடியல நண்பர்களே. மழையிலேயே கூட இந்த வீடியோவில் கூட்டுனுக்குறான் பாருங்க. புல் மழை, ஒன்றும் பண்ண முடியல. போட போட போட. மொதல் வலை போட்டாச்சு நண்பர்களே. இந்த என்னோட மூணாவது வலை. பார்ப்போம் எவ்வளோ மீன் இருக்குன்னு. மழையிலேயே கொண்டு வந்து நம்மளே சோலையை முடிச்சிடுவாங்க நாட்டங்குது. தலை பாருங்க,
அந்த பக்கம் தள்ளி போடுங்க.
மழை தூரிட்டே இருக்கு நம்மளே. போ, குளிர் ஒரு பக்கம் தாங்க முடியல.
சைஸ்.
கிளம்பு போடா. ஒன்னே ஒன்று அந்த கொட்டை மீன் மட்டும் தான் நான் வாழ்நாளே விட்றதே இங்கே. எப்போ போட்டாலும் இதே மாதிரி விட்றது. மஞ்சள் கலரில் வயிறப்பு முட்டை குணப்பு.
காட்டு அப்படியே. முன்னே நம்மளை ஏமாத்திட்டு உள்ளா போயிடுச்சு. டக்குன்னு போடு.
மீன் இருந்துச்சானா?
மீன் இருந்துச்சு. கிதான மட்டும் பாரு, நல்லா விழுந்துச்சு.
நிற்கிது, அங்கே தான் நிற்க அந்த குண்டாக்குள்ளே.
இந்த அதுக்கு மேலே கழுகுது பசஞ்சு அங்கே விட்டுறா.
இது ரொம்ப
இது கிணறு
அது கழுத்து ஆகுமா சூரிய?
இழுக்காது இழுக்காது.
இப்போ சும்மா தான் மீன் அப்படின்னு கூட ஒன்று.
100 ரூபாய் தான் விற்கிது.
பெ
பள்ளியில் ஒரு கடை போட்டு வா சிந்து.
ஆ
1/4 கிலோ 100 ரூபாய்.
பெரிய
வறுவல் சொல்கிறேன் நான். வறுவல் 1/2 கிலோ 100 ரூபா தான்.
பல் வீட்லையா? பரவாயில்லையா.
முன்னாடி அறுத்தால போய் அன்னைக்கு சொன்னேன். அங்கே தான் வரோம், யாரும் இருக்கல.
ஒன்றே ஒன்றா கூட பெருசு பெருசாக ஒன்று தான் உப்பிடும் மீன். கிட்ட போனால் கறியும்
ஆழ்த்து பார்த்தியா? சரி சரி,
கேமராவுக்கு இந்த மீனே கிளார் அடிக்குது வெளியேன்னு.
கேமரா.
கொஞ்ச நேரம் இங்கே நின்று கூட கொஞ்சம் ரெண்டு.
அங்கே போட்டு வரலாம் வா.
இப்போ தானே போனார் வந்து இங்கேருந்து.
நீ ஒரு 5 நிமிஷம் நாங்கள் வந்தாங்க பார்த்தியா, அப்போ கூட தூங்கி அடிச்சு தானே.
சரிதான் போச்சு.
சரி.
நம்ம டக்குன்னு அடிச்சிடணும். நின்று நல்லா வேடிக்கை பார்க்கக்கூடாது. வலை கரெக்டாக விழுந்துச்சு. மீன் போச்சா? ஃபஸ்ட்டே இறங்கிருச்சு மீன். நான் மீன் இருந்துச்சு, கல் வருது.
ஒரு குரூப் இருந்துக்குதானே மீன்.
இங்கே இருக்கும் அப்படின்னா இங்கே தான் நிற்கும்.
ஒரு குரூப் இருந்துக்கிறாங்க.
ம். அதிகமாக இருந்தா மீன் விழுந்துக்கும். ஒரு குரு.